வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழரின் அசைக்க முடியாத வீரமும் அகிம்சையற்ற எதிர்ப்பின் உறுதியும். பஞ்சலங்குறிச்சியின் பெருமை மிகுந்த தலைவன் அவர். தன் மக்களின் நலனை காக்க அநியாய வரிகளை எதிர்த்து எழுந்து நின்ற முதற்குரல். பிரிட்டிஷார் கோரிய அநியாய வரியை கட்டபொம்மன் மறுத்த தருணமே சுதந்திர குரல் தீப்பந்தமாக வளர்ந்தது. குதிரையில் பாய்ந்து போரில் நின்ற அவரது தைரியம், எதிரிகளின் மத்தியில் கூட அச்சமின்றி சண்டையிட்ட அவரது வீரியம், இவை அனைத்தும் இன்றும் வரலாற்றின் நெஞ்சில் ஒலிக்கின்றன. ஆனால் எட்டப்பனின் துரோகம் காரணமாக படிபட்டார் ரைக். முடிவில் கையாதாரில் தூக்கிலிட தீர்ப்பு வழங்கப்பட்டது. தூக்குக் கயிறு முன் நிற்கும்போதும் உண்மைக்குதான் நான் தலை வணங்குவேன என்று அவரது கண்கள் உரத்துச் சொன்னது. வீரபாண்டிய கட்டபொம்மன்.